நாமெல்லாம் இறைவனால் நமக்கு அபரிமிதமான அளப்பரிய நன்மைகளை வாரி வாரி வழங்கக்கூடிய சங்கை மிகு புனிதமிகு ரமலான் மாதத்தில் இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக நாம் பகல் காலங்களில் இறைவனுக்காக நோன்பிருந்து இரவு காலங்களில் இறைவனுக்காக நின்று வணங்கி அந்த நன்மையை அடைந்த சிறப்புமிகு மாதம் நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. ரமலான் மாதத்திலே இறை இல்லங்களெல்லாம் நிரம்பி வழிந்தது. இறை இல்லத்திலே மக்களுடைய கூட்டங்கள் அலை மோதியது. ரமலானும் சென்று விட்டது, இறை இல்லம் களை இழந்து விட்டது. ரமலானும் நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டது, இறை இல்லம் களையிழந்து காணப்படுகின்றது. நாம் பார்க்கின்றோம், ரமலானிலே ஐவேளை தொழுகைக்கும் இறை இல்லத்திற்கு இறைவனை வணங்குவதற்காக இறை அடியார்கள் ஓடோடி அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இறை இல்லத்திற்கு படையெடுத்து வந்தார்கள். ரமலான் சென்று விட்டது. இன்றைய ஜும்மாவுடைய தினம் நாம் பார்க்கின்றோம். இன்னும் ஜும்மாவுடைய முபாரக்கான இந்த வேளையிலே சென்ற நோன்பிலே ரமலானில் இருந்த அந்த மக்களிடத்தில் இருந்த அந்த ஆர்வம் கூட இந்த ஜும்மாவிலே நேற்றுதான் நான் ஈதுல் ஃபித்ர் பெருநாளை கொண்டாடினோம். மறுநாள் ஜும்மாவுடைய நாள். இன்றே இந்த நிலைமை நாம் பார்க்கின்றோம். மிகவும் ஒரு கவலைக்குரிய விஷயமாக இது இருக்குகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உண்மையாகவே உண்மையிலேயே இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக அந்த ரமலானிலே வணக்கங்கள் புரிந்தவர்கள், இபாதத்தை செய்தவர்கள் ரமலான் மாதம் நம்மளை விட்டு பிரிகின்ற பொழுது அவர்களுக்கு உண்மையிலேயே உள்ளத்திலே மன வேதனை, உள்ளத்திலே மன குமுறல்கள், மன அழுத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். ரமலான் மாதம் நம்மை விட்டு செல்கின்றதே, இனி அடுத்த வருடம் அந்த ரமலானிலே இருந்து அமல் செய்யக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்குமா என்று சொல்லக்கூடிய ஏக்கத்தோடு உண்மையாகவே இறைவனுக்காக இறை திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக வணக்கங்கள் இபாதத்துக்கள் புரிந்தவர்கள் அதனை நினைத்து நினைத்து ஒவ்வொரு நாளும் உள்ளத்திலே மனவேதனையோடு அதை நினைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஆக அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ரமலான் எப்பொழுதும் என்றென்றும் நம்மோடு அது இருக்க வேண்டும் என்றால் நாம் நான்கு விஷயங்களை நாம் தொடர்படியாக செய்தாக வேண்டும். நம்முடைய உறுப்புகளில் இறைவனால் கொடுக்கப்பட்ட உறுப்புகள், இந்த உறுப்புகளிலேயே நான்கு உறுப்புகள் மிகவும் பிரதானமான உறுப்புகள். இரண்டு கண்கள், இது இறைவனுடைய அருட்கொடை ஒன்றாக இருக்கின்றது. அதுபோன்று இந்த நாவை கொண்டு நாம் நல்லதையும் பேசுகின்றோம், தீயதையும் பேசுகின்றோம். அது அந்த நாவாகின்றது, இதுவும் இறைவனுடைய அருட்கொடைகளில் ஒன்றாக இருக்கின்றது. அதுபோன்று அந்த கையை கொண்டு எவ்வளவு வேலைகள், எவ்வளவு காசு பணங்கள் நாம் வருமானங்கள் ஈட்டுகின்றோம். இதையும் நல்லதுக்கு பயன்படுத்துகின்றோம், தீயதுக்கும் பயன்படுத்துகின்றோம். அதுபோன்று கால்கள், இந்த இரண்டு கால்களையும் இதுவும் இறைவனுடைய அருட்கொடைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இந்த கால்களை கொண்டு இந்த கால்களையும் நன்மையான விஷயத்திற்கும் தீமையான விஷயத்திற்கும் இந்த கால்களையும் நாம் பயன்படுத்துகின்றோம். ஆக இந்த நான்கு உறுப்புகள் மனிதனுடைய உடம்பிலே இந்த நான்கும் மிகவும் பிரதானமானவையாக இருக்குகின்றது, மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்குகின்றது. அந்த கண்களை கொண்டு நாம் நல்லதை பார்க்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், மூன்று கண்களை நரக நெருப்பு தீண்டாது என்பதாக சொல்லி காண்பிப்பார்கள். மூன்று கண்களுக்கு நரகம் ஹராம் என்பதாக சொல்லி காண்பிப்பார்கள். ஒன்று, இறை இல்லத்தை கண்ட கண்கள். இரண்டாவது, இறை அச்சத்தோடு இறை பயத்தின் காரணமாக அழுத கண்கள். மூன்றாவது, இறைவனுடைய பாதையிலே இறைவனுக்காக வேண்டி சக முஸ்லிம்களுடைய உடைமைகளையும் உயிர்களையும் பொருள்களையும் பாதுகாப்பதற்காக விழித்திருந்த கண்கள். இந்த மூன்று கண்களுக்கும் நாளை மறுமையிலே நரகம் ஹராம் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு அழகாக அதனை பதிவு செய்துள்ளார்கள். அந்த கண்களை கொண்டு நாம் நல்லதை பார்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், இரண்டு விஷயத்திற்கு அதை நீங்கள் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்குகிறது. ஒன்று, பெற்றோர்களை அன்பு பார்வையாக, இரக்கத்துடன் கூடிய பார்வையாக அந்த பெற்றோர்களை நீங்கள் பார்ப்பது, அதற்கு தனியாக நன்மை பதிவு செய்யப்படுகின்றது. அதுபோன்று கஅபத்துல்லாவை நீங்கள் பார்த்து கொண்டே இருந்தாலும் அதற்கும் நன்மை பதிவு செய்யப்படுகின்றது. அதுபோன்று இறைவனால் இறக்கி வைக்கப்பட்ட வான்மறை, திருமறை, உலக பொதுமறை, அந்த திருமறையை இந்த இரண்டு கண்களால் நீங்கள் பார்த்து கொண்டே இருந்தாலும் அதற்கு நன்மைகள் பதிவு செய்யப்படுகின்றது. அந்த திருக்குரானை இந்த இரண்டு கண்களை கொண்டு நாம் பார்த்து கொண்டே இருந்தாலே நன்மை என்றால், அதனை நாம் எடுத்து ஓத ஆரம்பித்தால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இறைவனால் வழங்கப்பட்ட அருட்கொடைகளில் ஒன்றாகிய இந்த கண்களை கொண்டு திருக்குரானை நாம் அனுதினமும் நாளும் பொழுதும் அந்த குர்ஆனை கண்களால் பார்க்க வேண்டும். இந்த நாவால் அந்த குர்ஆனை நாம் ஓதி வர வேண்டும். அதுபோன்று நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து அதிகமாக நாம் சொல்லி வர வேண்டும். இந்த நாவை கொண்டு பெருமானாரின் மீது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களின் மீது நாம் எந்த அளவுக்கு ஸலவாத்து சொல்லுகின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு இவ்வுலகிலும் பலன் இருக்குகின்றது, நாளை மறுமையிலும் மிகப்பெரிய பலன் இருக்குகின்றது. ஆக கண்களை கொண்டு இறைமறையாம் திருமறை உலக பொதுமறையை பார்ப்பது. இரண்டாவது, இந்த நாவினால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களின் மீது ஸலவாத்தை அதிகமாக சொல்வது. மூன்றாவதாக, இறைவனால் வழங்கப்பட்டுள்ள அருட்கொடைகளில் ஒன்றாகிய இந்த கரங்களை கொண்டு நாம் சம்பாதித்த அந்த செல்வங்களை, அந்த பொருள்களை இறைவனுடைய பாதையில் இறைவனுக்காக தாராளமான முறையிலே வலதுகரம் கொடுப்பதை இடதுகரம் அறியாமல் ஜக்காத்துக்கள், சதக்காக்கள், தான தர்மங்கள் நாம் நம்முடைய உயிர் மூச்சு இருக்குகின்ற வரையிலையும் அதை செய்து கொண்டே இருப்பது இந்த கரத்தினால். நான்காவதாக இறைவனால் வழங்கப்பட்டுள்ள இந்த இரண்டு கால்கள், இந்த கால்களை கொண்டு நீங்கள் நன்மையான காரியத்துக்கு பயன்படுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக இறை இல்லத்திற்கு இறை கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இந்த இரண்டு கால்களினால் நீங்கள் நடந்து செல்கின்ற பொழுது நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்முடைய தரஜாக்கள் அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுகின்றது என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மணிமொழியின் வாயிலாக மிக அளவாக அதை தெளிவாக ஆணித்தரமாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள். யார் இறை இல்லத்திற்கு அதிகமாக நடப்பார்களோ அவர்களுக்கு அவர் ஈமானுடைய கொடியை ஏந்தி செல்கின்றார் என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதனையும் தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள். ஆக ஒரு மனிதன் இறைவனோடு நெருக்கமாக இருக்கக்கூடியது சுஜூதுடைய நிலையில்தான். அக்ரபு யகூனு மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக தெளிவாக அதனை பதிவு செய்கின்றார்கள், எடுத்துரைக்கின்றார்கள். ஒரு மனிதன் இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை எது தெரியுமா? சுஜூதுடைய நிலையில்தான் இறைவனோடு மிக நெருக்கமாக அவர் இருக்கின்றார். ஆக நம்முடைய தேவைகளை கேட்டு பெறுவதற்கு, நம்முடைய நாட்டங்கள் நிறைவேறுவதற்கு அந்த தொழுகையின் மூலமாக அந்த ரப்பிடத்திலே நாம் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்முடைய நாட்டங்கள், நம்முடைய ஆதத்துக்கள் நாடியதை நாம் பெற வேண்டும் என்றால் இரவுடைய கடைசி பகுதியிலே தஹஜ்ஜத்துடைய வேளையிலே நாம் இறைவனை மக்களெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது யார் இறைவனை விழித்து அந்த தூக்கத்திலிருந்து எழுந்து இறைவனை வணங்குவார்களோ அவர்கள் இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே பதிவு செய்கின்றான். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள், நாளைக்கு மறுமையிலே மாபெரும் திடுக்கங்கள் நிறைந்த அந்த நாளிலே ஒரு கூட்டத்தினர்கள் எந்தவித திடுக்கமும் அச்சமும் பயமும் இன்றி இருப்பார்கள். அவர்கள் யார் தெரியுமா? மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது தத்தஜாபா ஜுனூபுஹும் அனில் மமாஜிஹி யதுஊன ரப்பஹும் ஹௌஃபம் வ தமஅம் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது யார் தன்னுடைய விழா எலும்புகளை தூக்கத்திலிருந்து எழுந்து விழித்து எழுந்து அந்த இறைவனை வணங்குவார்களோ அவர்கள் அந்த மாபெரும் திடுக்கங்கள் நிறைந்த அந்த நாளிலே எந்த திடுக்கமும் அச்சமும் அற்று அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேள்வி கணக்கின்றி சுவர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். கேள்வி கணக்கின்றி சுவர்க்கத்திற்கு யார் இரவிலே இறைவனை நின்று வணங்கினார்களோ, மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அப்படிப்பட்டவர்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா கேள்வி கணக்கின்றி சுவனத்திலே நுழையக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் அவர்களுக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட தொழுகை தஹஜ்ஜத்துடைய தொழுகை. இந்த தொழுகையின் மூலமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலங்கள் நன்மைகளை மிக மிக அதிகமாக எடுத்துரைத்திருக்கின்றார்கள். இதற்கு உதாரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களையே நாம் பார்க்கின்றோம். பத்ர் யுத்தக்களம் முதல் அனைத்திலேயுமே இந்த தொழுகையின் மூலமாக அவர்கள் வெற்றியை கண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையுடைய எல்லா தேவைகளுக்கும் நம்முடைய நாட்டங்கள், தேட்டங்கள், தேவைகள்.
1:30க்கெல்லாம் முடிச்சிருங்க தலைவர் சொன்னார்.
ரைட், சரி சரி ரைட், சரி சரி
ஏன்னா எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, அதனால 1:30க்கு முடிச்சிட சொல்லுங்க அவரை அப்படின்ட்டு கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கணும்.
சரி. கண்ணியத்திற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த தொழுகையின் மூலமாக நம்முடைய தேவைகள் நிறைவு செய்து வைக்கப்படுகின்றது. நாம் பார்க்கின்ற திருமறையிலே அல்லாஹ் தஆலா அதனை அழகாக பதிவு செய்கின்றான். قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما. கௌலா பின்த் சாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி தங்களுடைய அந்த பெண்மணியுடைய கணவனால் ஏதோ ஒரு கணவன் மனைவிக்கு இடையிலே இழந்த ஒரு சின்ன மனஸ்தாபத்தின் காரணமாக அந்த கணவனார் தனது மனைவியை பார்த்து, நீ என்னுடைய தாய்க்கு ஒப்பாக தாயை போன்று இருக்குகின்றாய் என்பதாக சொல்லிவிடுகின்றார்கள். இப்ப அந்த காலகட்டத்திலே மனைவியை யார் தாய்க்கு ஒப்பிடுகின்றார்களோ அப்படி ஒப்பிட்டு அவர் கூறுவார் என்றால் அவர்களுக்கு இடையிலே திருமண பந்தம், அந்த உறவு முறிந்து விடுகின்றது. இதுதான் அன்றைய காலகட்டத்தினுடைய சட்டமாக இருந்திருக்கிறது. இப்படி சொன்னவுடன் கவுலா பின் சாலபன் சொல்லக்கூடிய அந்த பெண்மணி நேராக வருகின்றது. கருணையே உருவான ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவனார் என்னைய பார்த்து இப்படி ஏதோ கோபத்துல நீ என்னை தாய்க்கு ஒப்பாக அம்மா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. யார சொல்லலாம், இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா என்று சொல்லி கேட்கின்ற பொழுது பெருமானார் சொல்லுகின்றார்கள், என்னைய பொறுத்தவரையிலும் உங்கள் இருவருடைய திருமண பந்த அந்த உறவு முறிந்து விட்டதாகத்தான் நான் கருதுகின்றேன், இதற்கு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உடனே இந்த பெண்மணி என்ன செய்கின்றது? விடவில்லை. வள்ளல் அந்த ரப்பிடத்திலே அழுது மன்றாடி கண்ணீர் விட்டு கதறுகின்றது. யா அல்லாஹ், இறைவா, என்னுடைய கணவனார் ஏதோ ஒரு கோபத்தில இது போன்று சொல்லிவிட்டார், இதன் மூலியமாக எங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய திருமண பந்த அந்த உறவை நீ முறித்து விடாதே, இது விஷயமாக நீ தீர்க்கமான ஒரு தீர்ப்பை உனது ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு நீ இறக்கி வை என்பதாக அல்லாஹ்விடத்திலே வள்ளலிடத்திலே வழக்கை தொடுக்குகின்றது, வழக்காடுகின்றது. அந்த பெண்மணி அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்றது. கது சமி அல்லாஹு கவுலல்லதி துஜாதிலு பி ஸௌஜிஹா, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான். இந்த பெண்மணியுடைய அந்த முறையீட்டை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை செவிமடுக்குகின்றான். செவிமடுத்துவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான் அதில் தொடரிலே, இப்படி யார் தன்னுடைய மனைவியை பார்த்து தாய்க்கு ஒப்பாக இருக்குகிறது என்பதாக சொல்லிவிடுவார்களோ அதன் காரணமாக அந்த பெண்மணி அந்த மனைவி தாய்க்கு ஒப்பாக ஆகிறாது, என்ன செஞ்சிடாது, தாய்க்கு ஒரு காலம் அது ஒப்பாக ஆகிவிடாது அப்படி சொல்லிட்டாரு. சொன்னதன் காரணமாக இதற்கு சில பரிகாரங்கள் இருக்குகின்றது. அந்த பரிகாரத்தை செய்துவிட்டால் அது சரியாக ஆகிவிடும் என்பதால் அந்த பரிகாரத்தையும் அதிலே வழக்கிலே அல்லாஹ் விளக்குகின்றான். அடிமையை விடுதலை செய்ய வேண்டும், 2 மாதங்கள் நோன்பு நோக்க வேண்டும், அடிமையை விடுதலை செய்ய வேண்டும், இல்லை என்றால் 2 மாதங்கள் தொடர் நோன்பு இருக்க வேண்டும், இல்லை என்றால் 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இதுதான் அதற்கு பரிகாரம். அது அல்லாஹ்விடத்திலே அது முறையிட்டது. அல்லாஹ் அதற்கு ஒரு தீர்ப்பை நாயகத்திற்கு திருக்குர்ஆனின் மூலமாக அதை காண்பித்தான் என்பதை நமக்கு இறைமறை மிக தெளிவாக எடுத்துரைக்குகின்றது. இதுபோன்று மற்றும் நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் திருக்குர்ஆனுடைய 27வது அத்தியாயம் சூரத்து நம்ல் என்று சொல்லக்கூடிய எறும்பு என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 62ஆம் இறைமறை வசனத்தில் அல்லாஹ் அதை பதிவு செய்கின்றான். அம்மை யுஜீபு முதுதர்ர இதா தஆஹு வயக்ஷிபு ஸூஅ வயஜஅலக்கும் குலஃபாஅல் அர்ல் அஇலாஹும் மஅ அல்லாஹ் கலீலன் மா ததக்கரூன்.
ஞானி துர்க்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதை பதிவு செய்கின்றார்கள். ஒரு மனிதர், ஒரு வியாபாரி வியாபாரத்திற்காக வேண்டி அவர் புறப்பட்டு செல்கின்றார். அப்படி புறப்பட்டு செல்லுகின்ற பொழுது அவருக்கு இடையிலே வழிப்போக்கராக ஒருவர் வந்து சேர்ந்து கொள்கின்றார். நாம் உதாரணத்துக்கு இங்கேருந்து டவுனுக்கு போறோம், ஒருத்தர் லிஃப்ட் கேட்கிறாரு, என்னை கொஞ்சம் ஏற்றிட்டு போங்க, போற வழியில ஏர்போர்ட்டை இறக்கி விட்டுருங்க, இல்லை சுப்பிரமணியபுரத்தில் இறக்கி விட்டுருங்க அப்படின்னு கேட்கிறார். அப்படி கேட்டுக்கிட்டு சரி வாங்க, சரி போறோம் போல இறக்கி விட்டுருவோம், கூட்டு போறார். போயிட்டே இருக்க போகும் பொழுது இவர் எப்பொழுதும் ஒரு வழியிலே செல்வார். ஆனால் வழிபோக்கர் என்ன செய்கின்றார்? மாற்று வழி ஒன்றை காண்பிக்கின்றார். இங்கேருந்து ஏர்போர்ட்டு இந்த டிவி டோல்கேட் போகிற வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு வழி இருக்கு, குறுக்கு வழி இருக்கு. அது மாதிரி நம்ம அந்த குறுக்கு வழியில போனோம்னா சீக்கிரம் போயிடலாம். இன்னும் என்ன செய்யறாரு வழிபோக்கர், அவருக்கு ஒரு வேறு வழியை காண்பிக்கிறார். சரி இவரு திரும்ப சீக்கிரம் போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு அவர் நம்பி என்ன செஞ்சாரு, அவர் கூட போறார். அங்க போனா வனாந்தர காடு வந்துருச்சு. எங்க பார்த்தாலும் ஒரே மண்டை ஓடு, ஒரு எலும்பு கூடு, இப்படி என்னென்ன கிடக்குது. வியாபார சரக்குன்னு எடுத்துட்டு போறாரு. போன உடனே அங்கே அந்த நடு காட்டுக்குள்ள போனால் இறக்கி விட்டுட்டு இறங்கு, இல்லை இறங்க உடனே நான் கொல்ல போறேன், உன்னை நான் இப்போ என்ன செய்ய போறேன், கொல்ல போகின்றேன் என்பதா சொல்றாரு. இப்போ அவர் சொல்லுவாரு, எப்பா என்னுடைய பொருள் இந்த சாமான் இப்படிங்கெல்லாம் நீ எடுத்துக்க, என்னைய விட்டுரு, என்னைய விட்டுரு அப்படின்னு கேட்கிறார். அதை அவர் என்ன சொல்றார், அதெல்லாம் முடியாது, உன்னையே நான் கொலை செய்து விட்டு தான் இதை எடுத்து செல்வேன். அப்படியா, என்னை கொலை செய்யணுமா? எனக்கு 2 ரக்காத்து தொழுகுவதற்கு அனுமதி கொடுங்கள், எனக்கு 2 ரக்காத்து தொழுகுவதற்கு அனுமதி தாருங்கள் என்பதாக அந்த வியாபாரி கேட்கின்றார். அப்படியே வழிபோக்கர், சரி போயிட்டு போகுது, 2 ரக்காத்தானே கொடுங்க அப்படின்னு அவர் தொழுகைக்கு அனுமதி கொடுத்துறார். அந்த தொழுகையிலே இந்த மனிதர், அப்ப தொழுகையாகின்றது நம்முடைய தேவைகளை நிறைவு செய்து வைக்கின்றது. மேலே சொன்ன அந்த விளக்கத்திலே அந்த கௌலா பின் சாலபன் சொல்லக்கூடிய பெண்மணி விஷயத்திலே பார்த்தோம். இரண்டாவதாக கல்வன் திருடன் கொலை காரணத்திலே நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி தருகின்றது. இவர் அன்றைக்காக தொழுதுட்டு இருந்த தொழுகையிலே அம்மை யுஜீபு முகர்ர இதா தஆஹு வ யக்ஷிபு ஸூஅ வ யஜஅலக்கும் குலஃபா அல் அர்ல் இலாஹும் அல்லாஹ் கலீலமா ததக்கரூன். நெருக்கடியான நேரத்திலே, துன்பமான நேரத்திலே, சோதனையான காலகட்டத்திலே யார் ஒருவர் இறைவனை அழைப்பாரோ, இறைவனிடத்திலே பிரார்த்திப்பாரோ, அந்த இறைவன் அவர்களுடைய அந்த நெருக்கடியை நீக்கக்கூடியவன் யார்? ஐலாஹும் அல்லாஹ், அவனை தவிர வேறு யாருமே இல்லை. கடினமா ததக்குறும். இதை மிக்க குறைவாகத்தான் இந்த மனிதர்கள் சிந்திக்குகின்றார்கள், நினைக்குகின்றார்கள் என்று அல்லாஹ் அதிலே பதிவு செய்கின்றார். இந்த ஆயத்தை ஓதிட்டு திரும்பி பார்க்கிறாரு, அந்த மனுஷனை காணும். மனுஷனை என்ன ஆயிட்டான்?
எரிஞ்சு சாம்பலா போயிட்டான், எரிஞ்சு சாம்பலாயிட்டான். அப்ப திரும்பி பார்த்தோன்னா அங்கிருந்து ஒரு அசரீர சத்தம் கேட்குது, நீங்கள் யாரை அழைத்தீர்களோ அந்த ஒருவன் உங்களுக்கு பதில் கொடுத்து விட்டான், பதில் அளித்து விட்டான் என்பதாக அந்த அசரீர சத்தம் அவருக்கு பதில் கொடுக்கின்றது. அந்த தொழுகையின் மூலமாக நமக்கு பாதுகாப்பும் கிடைக்கின்றது. இது போன்ற மற்றொரு நிகழ்வையும் நாம் பார்க்கின்றோம். நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களது அருமை மனைவி ஹாஜரா அம்மா அவர்களோடு கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய மன்னன் ஒருவனுடைய அந்த நகருக்கு செல்கின்றார்கள். அந்த நகருக்கு சென்றால் அந்த மன்னன் என்ன செய்கின்றான்? இவர்களுடைய வருகையை தெரிந்து கொண்டு இப்ராஹிம் நபியை அரசவைக்கு அழைக்கின்றான். அரசவையிலே இப்ராஹிம் நபி அவர்கள் அரசவைக்கு செல்கின்றார்கள். அந்த மன்னன் கேட்கின்றான், உம்மோடு ஒரு அழகிய பெண்ணை நீ அழைத்து வந்துள்ளாயாமே என்பதாக சொல்லுகின்ற பொழுது ஆம் என்பதாக சொல்லுகின்றார்கள். அப்ப அந்த மன்னர் சொல்றாரு, அந்த பெண்மணியை என்னிடத்திலே அனுப்பி வை, அந்த பெண்மணியை என்னிடத்தில் அனுப்பி வை என்பதாக மன்னர் சொல்லுகின்றார். உடனே நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். வந்து தங்களுடைய அருமை மனைவி ஹாஜரா அம்மாட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி மன்னன்ட்ட வந்து உன்னை நான் என்ன சொல்லியிருக்கிறேன், என்னுடைய சகோதரி என்பதாக சொல்லி இருக்கின்றேன், நீ அது போன்று நடந்து கொள் என்பதாக சொல்லி நேற்று நினைச்சாங்க. தம்முடைய அருமை மனைவி ஹாஜரா அம்மா அவர்களை அந்த கொடுங்கோல் மன்னனிடத்திலே அனுப்பிவிட்டு தொழுகைக்காக நின்று விடுகின்றார்கள். நான் நன்றாக சிந்தித்து இங்கே கவனிக்க வேண்டும். தங்களது அருமை மனைவி ஹாஜரா அம்மா அவர்களை கொடுங்கோல் மன்னனிடத்திலே அனுப்பிவிட்டு தொழுகைக்காக நின்று விடுகின்றார்கள். அப்ப என்ன செஞ்சாங்க, அந்த மன்னர் அந்த ஹாஜரா அம்மா அவர்களை அணைப்பதற்காக வேண்டி, கட்டி தழுவுவதற்காக வேண்டி ரெண்டு கைகளையும் கொண்டு போய் நீ கை நீட்டுறா, கை என்ன வலிப்பு நோயால் இழுத்துக் கொள்கின்றது. நான் ஆனால் என்ன செய்ய முடியல, அணைக்க முடியல. அப்ப சொல்லுவான், ஏம்மா நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், இந்த வலிப்பு நோய் போகிறதுக்கு உன் ரப்பிட்ட நீ துவா கேள் என்பதாக சொல்லுகின்றார். இந்த அம்மா மன்னன் சொல்றார். அதுபோன்று ஹாஜராம்மா துவா செய்வாங்க, வலிப்பு நோய் போயிடும். இரண்டாவது தடவையும் ஹாஜராம்மா அவர்களை அணைப்பதற்காக அந்த மன்னர் கையை நீட்டுகின்றார். அப்பொழுதும் வலிப்பு நோயால் கை நீண்டு கொள்கின்றது. அப்பொழுதும் மன்னன் சொல்லுவான், நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், என்ன செஞ்சிரு, ஒரு ரப்பிட்ட துவா செய் என்பதாக இரண்டாவது தடவையும் சொல்லுகின்றார்.
ரெண்டாவது தடவை துவா செய்யறாங்க, வலிப்பு நோய் போயிடுச்சு. அதுக்கு ஒரு மூன்றாவது தடவையும் அந்த மன்னன் ஹாஜராமா அவர்களை அணைப்பதற்காக கை நீட்டுகின்றான். முன்பை விட மிக அதிகமாக வலிப்பு நோய் வந்து விடுகின்றது. இப்பொழுது மூன்றாவது தடவையும் சொல்லுவார், ஒரு அல்லாட்ட துவா செய்யுமா, இனிமேல் நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு. அது போன்று அல்லாட்ட துவா செய்வாங்க, வலிப்பு நோய் போய் வரும். அப்புறம் சொல்லுவான், அங்க இருக்கக்கூடிய காவலாளிகளை அழைத்து, நீ என்னிடத்திலே ஒரு மனுஷியை கொண்டு வரவில்லை, ஒரு சைத்தானை கொண்டு வந்து விட்டாய். எப்படி சொல்றாங்க? மனுஷியை கொண்டு வரல, சைத்தானை கொண்டு வந்து விட்டாய். இந்த சைத்தானை உடனே இங்கிருந்து வெளியாக்கிருங்க. என்ன செஞ்சிருங்க? இந்த சைத்தானை இங்கிருந்து உடனடியாக வெளியாக்கி விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா உடல அன்பளிப்பாக அவர்களுக்கு சாரா அம்மையார் சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியை, பணிப்பெண்ணை அந்த மன்னர் பரிசாக கொடுத்து அனுப்பினான் என்பதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். அந்த தொழுகை என்பது நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கின்றது. கல்வன், திருடன், பொய் சொல்லக்கூடியவன் இவர்களிடமிருந்து பாதுகாப்பையும் ஏற்படுத்தி தருகின்றது. இது போன்ற ஆபத்துகள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்களிலிருந்து என்ன செய்கின்றது? தொழுகை நம்மை பாதுகாக்குகின்றது. அது அப்படிப்பட்ட அந்த தொழுகையை நாம் என்ன செய்ய வேண்டும்? ரமலான் மாதத்தில் எப்படி இறைவனை அஞ்சி பயந்து உருக்கமாக வாங்க சொன்ன உடனே முக ஆள புதகத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆள் நிறைய உட்கார்ந்து இருக்கும். அவ்வளவு உருக்கத்தோட, அவ்வளவு அச்சத்தோட தொழுகை நிறைவேற்றினார்கள். இப்ப அந்த அச்சமும் பயமும் உருக்கமும் எங்கே சென்று விட்டது? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரமலான் மாதம் முடிந்து விட்டது, இறையெல்லாம் களையிலிருந்து காணப்படுகின்றது. ஆக யார் இறைவனுக்காக இறைவனுடைய அச்சத்தையும் இறைவனுடைய பயத்தையும் நாடியவர்களாக உறுதியான ஈமானோடு இக்லாஸோடு ரமலான் மாதத்திலே அமல் செய்தார்களோ அவர்களுக்கு இந்த ரமலான் பிரிந்து சென்றது மிகப்பெரும் கவலையாக வேதனையாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த ரமலானிலே இந்த நான்கு காரியங்களையும் நாம் தொடராக செய்தால் என்றும் ரமலான் நம்முடன். ஆகவே இந்த நான்கு காரியத்தையும் நாம் நம்முடைய வாழ்நாளிலே நம்முடைய இறுதி மூச்சு இருக்குகின்ற வரைக்கும் இதை நாம் செய்து இறைவனின் இறை பொருத்தத்தை பெறுவோமாக என்று சொல்லக்கூடிய துவாவுடன் எனது வார்த்தையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.